இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக கவலையான ஒரு செய்தி இருக்கிறது. அது என்ன செய்தி என்று சொன்னால், நமக்கெல்லாம் தெரியும், காசாவினுடைய தற்போதைய நிலை இப்படித்தான் இருக்கிறது. இந்த வரைபடத்தில் பார்த்துக்கிறோங்க. இப்ப பிரச்சனை நடக்கக்கூடிய பகுதிகள் தான் இந்த ரஃபாவினுடைய பகுதி. அதாவது ரஃபாவினுடைய பாப்புலேஷன் பொதுவாகவே 2,75,000 பேர் தான் இருந்தாங்க. ஆனா இந்த வடக்கில் இருந்த மக்கள் எல்லாமே குடியேறிய காரணத்தினால ரஃபாவில் 14 லட்சம் மக்கள் குடியேற வேண்டிய நிர்பந்தம் ஆகியிருந்தது. அப்படி இருக்கும்போது இது ரஃபா கிராசிங், இது ஈஜிப்ட் வழியாக உள்ளே பொருட்கள் வருகிற இடம். இது இந்த ரோடு வழியாகத்தான் வரும். இந்த ரஃபா கிராசிங் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 11,000 ட்ரக் வண்டிகள் இந்த கிராசிங்ல நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு வண்டிக்கு கூட அனுமதி கொடுக்காமல் இருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். அதே நேரத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா கரீம் அபு சலேம் இந்த கிராசிங் முழுவதுமாக இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியது. இதன் வழியாகவும் உள்ளே எவருக்கும் அனுமதி இல்லை என்கிற நிலையில ஒரு நாளைக்கு காசாவில் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு ஒரு நாளைக்கு வெறும் 3 லிட்டர் தண்ணீர் மட்டும்தான் கிடைக்கிறது. ஒரு குடும்பத்துக்கு 3 லிட்டர் தண்ணி தாங்க. அதில் தான் குடிக்கணும், குளிக்கிறதா இருந்தால் அதெல்லாம் குளிச்சுக்கிறேன்னு, என்ன இயற்கை தேவையை நிறைவேற்றுறேன்டா அதெல்லாம் நிறைவேற்றிக்கிறனும். எதை செய்வதாக இருந்தாலும் வெறும் 3 லிட்டர் தண்ணீர் மாத்திரம்தான் அவர்களுக்கு கிடைக்கிறது. சுபஹானல்லாஹ். இந்த வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள், தண்ணீரை அசால்ட்டாக திறந்து வச்சு கணக்கில்லாமல் இருக்கிறவங்க எல்லோருமே, அது யாராக இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்தை மனதில் வச்சுக்கிறங்க, இந்த தண்ணீருடைய பெருமதி அந்த மக்களுக்குத்தான் தெரியும். தண்ணீர் இல்லாமல் ஒரு குடும்பத்திற்கு வெறும் 3 லிட்டருங்கிறது நினைச்சு கூட பார்க்க முடியுதா? சாதாரணமாக ஒரு நாளைக்கு 6 லிட்டர் தண்ணி குடிங்கன்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள் இந்த ஒரு தனி மனிதனுக்கு. ஆனால் ஒரு குடும்பத்துக்கே 3 லிட்டர் தான் தண்ணி கிடைக்குதுன்னு சொன்னால் அது எப்படி சாத்தியமான ஒன்றாக இருக்கும்? குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு என்று சொல்லி அல்லாஹ் QURAN இலே சொல்லுகிறான். உண்ணுங்கள், பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள். நம்ம எவ்வளவு பொருட்களை வீண் விரயம் பண்றோம், எவ்வளவு தண்ணியை வீண் விரயம் பண்றோம். பாத்ரூமுக்கு போனால் குளிச்சுக்கிட்டே இருப்போம், சோப் போடுற நேரத்துக்கு பல நூற்றுக்கணக்கான லிட்டர் தண்ணி வேஸ்ட் ஆயிரும். பாத்ரூமுக்கு போனோம்னா மற்ற மற்ற நேரங்களில் பல லிட்டர் கணக்கான தண்ணீர் வேஸ்ட் ஆகிறது. எங்க ஒரு தெருவில் போனாலும் ஒரு பைப்பு உடஞ்சி தண்ணி போய்கிட்டு இருக்கிறா, உடனே போய் நிறுத்துங்க. அப்போ உங்களுக்கு பாலஸ்தீனம் நினைவு வரணும். பாலஸ்தீனத்தில் ஒரு குடும்பத்துக்கு 3 லிட்டர், இங்கே தண்ணீர் வேஸ்ட் ஆகி கொண்டிருக்கு, உடனே போய் அதை நிறுத்துங்க. ஏன்னா அவ்வளவு முக்கியமானது தண்ணீர். இவ்வளவு ஒரு அநியாய கட்டுப்பாட்டுக்கு கீழாக அந்த மக்கள் தட்டு தடுமாறி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி கொண்டிருக்கிறது. அப்படியான நேரத்தில் தான் ரஃபாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் ஹமாஸினுடைய இராணுவத்துக்கும் இடையில பாரிய சண்டைகள் இன்றைக்கு நடைபெற்று வருகிறது. இந்த பகுதிகளில் தான் அந்த சண்டைகள் நடைபெற்று வருகிறது.
காத்தான்குடியில் மாபெரும் பாலஸ்தீன விடுதலை மாநாடு. 200 நாட்களையும் தாண்டிய பாலஸ்தீன பூமியில் நடக்கின்ற கொடூர மனித படுகொலைகளை கண்டித்து அதனை நிறுத்தக் கோரி நடைபெறும் மாபெரும் கண்டன மாநாடு இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 7:30 மணிக்கு காத்தான்குடி ஹிஸ்புல்லா கலாசார மண்டபத்தில் நடைபெறும். ஆலிம்கள், பள்ளிவாசல் நிர்வாகிகள், பொதுமக்கள், ஆண்கள், பெண்கள் என சகலரையும் அன்புடன் அழைக்கின்றோம். எமது உறவுகளுக்காக ஒரு அந்திவேளை.